ஒன்றான மெய் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து ஐந்தாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். இயேசு இவைகளை சொன்ன பின்பு தம்முடைய கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து, பிதாவே, வேளை வந்தது, நீர் உம்முடைய குமாரனுக்கு தந்தருளின யாவருக்கும் அவர் நித்திய ஜீவனை கொடுக்கும் பொருட்டு மாம்சமான யாவர் மேலும் நீர் அவருக்கு அதிகாரம் கொடுத்தபடியே உம்முடைய குமாரன் உம்மை மகிமைப்படுத்தும்படிக்கு நீர் உம்முடைய குமாரனை மகிமைப்படுத்தும். ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன். நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தேன். பிதாவே, உலகம் உண்டானதற்கு முன்னே உம்மிடத்தில் எனக்கு உண்டாயிருந்த மகிமையினாலே இப்பொழுது நீர் என்னை உம்மிடத்தில் மகிமைப்படுத்தும். கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமானவர்களே, இந்த இந்த நாளிலும் கிறிஸ்து தன்னுடைய பிதாவிடத்துல, தகப்பனிடத்துல, தன்னை அனுப்பின தன்னுடைய தகப்பனிடத்துல உரிமையாக அவர் என்ன கேட்கிறார் அப்படின்றத இந்த இடத்துல நாம தியானிக்க போகிறோம். பாருங்க, இயேசு கிறிஸ்து தன்னுடைய பிதாவிடத்துல பேசுகிறது, தன் மகிமையை தன்னை மகிமைப்படுத்த வேண்டும் என்று தன் பிதாவிடத்துல விண்ணப்பம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஒவ்வொரு செய்கையில பிதா மூலமாக பிதாவை மகிமைப்படுத்துறது போல இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தும்படியாக பிதாவிடத்துல அவர் வேண்டிக் கொள்ளுகிறார். இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்வின் நோக்கம் என்னவாயிருந்தது? இந்த உலகத்துல அவர் வாழ்ந்த அந்த மூன்றரை வருடங்கள் அவருடைய நோக்கம் எல்லாம், என் பிதாவை நான் மகிமைப்படுத்த வேண்டும், என் பிதாவை பிதாவின் சித்தத்தை நான் செய்ய வேண்டும், என் பிதாவின் விருப்பத்தை நான் நிறைவேற்ற வேண்டும் அப்படி என்றுதான் இயேசு கிறிஸ்து. ஏன்னா இயேசு கிறிஸ்துவுக்கு பிதா மேன்மையான ஒரு ஸ்தானத்தை கொடுத்திருந்தார். எல்லா உருவாக்கப்பட்ட எல்லா மனித குலத்திற்கு மேல அதிகாரத்தை இயேசு கிறிஸ்துவுக்கு பிதா கொடுத்திருந்தார். அது மாத்திரம் இல்ல, இயேசு கிறிஸ்து மூலமா தான் நித்திய ஜீவன். வேதத்துல தெளிவா இங்க நம்ம வாசிக்கிறத பாக்குறோம். அந்த இயேசு கிறிஸ்துவை அறிகிறதே நித்திய ஜீவன். மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்புகிற இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே. அப்போ நம்ம பிதாவையும் இயேசு கிறிஸ்துவையும் அறிகிற அறிவு நம்முடைய வாழ்க்கையில பெருகும் போது நித்திய ஜீவன் நமக்கு வாக்களிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்து என்ன அவர் செய்து முடித்தார் இந்த உலகத்துல? தன் பிதா என்ன செய்து முடிக்கணும்னு அவருக்கு வேலையெல்லாம் அசைன் பண்ணியிருந்தார். அதெல்லாம் பர்ஃபெக்டா அவர் செய்து முடித்தார். எப்படி செய்து முடித்தார்? கீழ்ப்படிதலோடு கூட. இயேசு கிறிஸ்து கீழ்ப்படியும் போது பிதாவின் நாமம் மகிமைப்பட்டது. நம்முடைய வாழ்க்கையில கூட நாம கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போது நாம பிதாவின் நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருப்போம்.
கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளாய், ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகளாய், பிதாவின் சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாய், திரும்பவுமாய் கிறிஸ்து எப்படி தன் பிதாவிடத்திற்கு மகிமையா திரும்பி போனாரோ, தன் வந்த காரியத்தெல்லாம் வெற்றியாய் முடித்துவிட்டு திரும்ப மகிமையாய் மகிமையில பிரவேசித்தது போல நம்முடைய வாழ்க்கையிலும் நாம நம்ம ஒவ்வொருவரும் ஆண்டவர் நம்மை ரட்சித்ததன் நோக்கம் நிறைவேற வேண்டும். நம்முடைய இயேசு கிறிஸ்துவுடைய முக்கியமான குறிக்கோள் பிதாவை மகிமைப்படுத்தினது போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு செய்கையின் மூலமாய் நம் தேவனை நாம் மகிமைப்படுத்தணும். கிறிஸ்துவை மகிமைப்படுத்த வேண்டும். கிறிஸ்து கிறிஸ்துவுக்கு எப்படி எல்லா மனிதர் மேலேயும் அதிகாரம் கொடுக்கப்பட்டதோ, நாமும் கிறிஸ்துவுக்குள்ளாய் இருக்கும்போது நாம் எல்லாருக்கும் சுவிசேஷத்தை சொல்லவும், நாம பயப்படாம துணிந்து கிறிஸ்துவின் பிள்ளைகளாய் சாட்சிகளாய் செயல்படவும் நமக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னொன்னு என்ன பார்த்தோம்? கிறிஸ்துவின் மூலமாக தான் நமக்கு நித்திய ஜீவன். கிறிஸ்துவை விசுவாசிப்பதன் மூலமாக தான் நமக்கு நித்திய ஜீவன். இன்னொன்னு என்ன பார்த்தோம்? நம்ம கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்ததின் நிமித்தம், கிறிஸ்து கீழ்ப்படிந்ததின் நிமித்தம் பிதாவின் நாமம் மகிமைப்பட்டது. நாமும் இந்த வாழ்க்கையில கீழ்ப்படிதலின் மூலமாக, கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டிருக்கிறதன் மூலமாக நம்ம தேவனின் நாமத்தை நாம மகிமைப்படுத்த முடியும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில நம்ம சிந்தித்து பார்ப்போம், எப்படி நம்முடைய வாழ்க்கையில நம்ம பிதாவின் நாமத்தை நம்ம மகிமைப்படுத்த முடியும்? தேவனின் நாமத்தை நம்ம என்ன செஞ்சா அவர் மகிமைப்படுவாரு? நம்முடைய விசுவாசம், விசுவாசத்துக்கும் கிறிஸ்துவில் நமக்கு கொடுத்த அதிகாரம் செயல்படுகிறது. அப்போ எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வாழ்க்கையில கிறிஸ்துவின் மேல விசுவாசம் வைக்கிறோமோ, நம்ம அவ்வளவுக்கு அளவு அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகாரம் உள்ளவர்களாக நம்ம செயல்படுவோம். கிறிஸ்து கீழ்ப்படி உள்ளவராய் இருந்தது போல நாமும் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாய் இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்யும்படி அவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, இந்த நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். பிதாவே, உம்முடைய வேளை வந்தது என்று கிறிஸ்து தனக்கு தான் ஆண்டவரை கொடுத்த ஒவ்வொரு டாஸ்கையும் அவர் செய்து முடித்துட்டு அடுத்தது அடுத்தது அவருடைய வேளை அவர் நன்றாய் அறிந்திருந்தது போல நாங்களும் கூட பிதாவின் சித்தத்தை செய்ய ஒவ்வொரு ஆண்டவரே பகுதியிலும் எங்கள் வாழ்க்கையில உங்களுடைய சித்தம் நிறைவேற நாங்கள் எங்களை அர்ப்பணிக்க எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி. மாம்சமான யாவர் மேலும் அதிகாரம் கொடுக்கப்பட்டபடி நாங்களும் சுவாமி விசுவாசத்தின் சந்ததியாய் நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நம்பி உறுதியாய் உம்மை பற்றி கொண்டு விசுவாசத்தில் நாங்கள் வளர எங்களுக்கு கிருபை தாரும் சுவாமி. ஆண்டவரே, எங்களுக்கு உம்மை இன்னும் அறிகிற அறிவில நாங்கள் வளர நித்திய ஜீவனை சுதந்தரிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. தெய்வமே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, ஆண்டவரே, கிறிஸ்துவானவர் நீர் நியமித்த கிரியைகளை செய்து முடித்தது போல நாங்களும் கிருப கிரியை செய்யல, எங்களுடைய எங்களுடைய செய்கையில், எங்களுடைய நடத்தையில், எங்களுடைய பேச்சில், எங்களுடைய காரியங்களில் உண்மையுள்ளவர்களாய் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாய் ஜீவிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும், அனுக்கிரகம் செய்யும். துதிகன மகிமையாவுக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.